வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் குபேந்திரன் பேசுகிறேன். நம்ம இப்போ இந்த ஒரு பதிவு பார்த்திங்கன்னா, இது வந்து ஒரு ஜோதிட பதிவு தான். இது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு பதிவு இது, சரிங்களா? அதாவது நாம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கும் ஒரு விலங்கு இருக்கும். எதை எதை நம்ம வந்து வளர்த்தோம்னா நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு இருக்குங்க. அந்த அடிப்படையில் பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம போன பதிவுகளில் பார்த்திங்கன்னா பூனையை பற்றி பார்த்தோம். பெண் பூனை ஆண் பூனை யார் வளர்த்தா அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்னு சொல்கிறது அந்த பன்னெண்டு ராசி லக்னத்துக்கு நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா? இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா பெண் நாய், பெண் நாயை யார் யார் வளர்த்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி ஏற்படும், பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும்ன்றதுக்கான ஒரு பதிவுங்க இது. பெண் நாய்ங்கிறது பார்த்திங்கன்னா மூல நட்சத்திரத்தோட மிருகம். அது மூல நட்சத்திரத்துக்காரங்க குறிக்கிற மிருகம் தான் அந்த பெண் நாய். இந்த அதனால் இப்போ ஒரு மேஷ லக்னத்துலேருந்து மீன லக்னம் வரைக்கும் நம்ம வரிசையாக வந்து யார் யாருக்கு வந்து இது வளர்த்தோம்னா அவங்களுக்கு யோகத்தை கொடுக்கும்ன்றத மாதிரி இப்போ பார்த்துக்கலாம், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா முதல்ல மேஷ லக்னம் மேஷ ராசி. அதாவது உங்களுடைய பிறந்த லக்னம் வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூணு நட்சத்திரம் இருக்கும் மேஷ லக்னத்தில். அதில் வந்து உங்களுக்கு வந்து பரணி நட்சத்திரத்தை உங்கள் லக்னம் அமைஞ்சாலும், கிருத்திகை நட்சத்திரம் உங்கள் லக்னம் அமைஞ்சாலும், பரணி இதுலேயும் ச கிருத்திகையிலையும் உங்களுக்கு சந்திரன் ராசி இருந்தாலும் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பெண்ணாயை வந்து வளர்ந்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல யோகமான பலன் ஏற்படும், சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா ரிஷப லக்னம் ரிஷப ராசிக்காரங்க யார் யார் வந்து இதில் பிறக்கிறீங்களோ இதில் பார்த்திங்கன்னா உங்களுடைய லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கிருத்திகை நட்சத்திரத்துலேயும் மிருகசீர்ஷ நட்சத்திரத்தில் இருந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா உங்கள் நட்சத்திர நட்சத்திரம் வந்து கிருத்திகை நட்சத்திரமாகவோ மிருகசீர்ஷ நட்சத்திரமாகவோ நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா நீங்களும் வந்து இந்த பெண்ணாயை வளர்க்கலாம். பெண்ணாயை வளர்த்துட்டு வந்தீங்கன்னா நல்லா அதை பராமரித்து வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி ஏற்படும், பொருளாதாரம் கண்டிப்பாக சிறப்பாக அமையும், சரிங்களா? அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன லக்னம் மிதுன ராசி பிறந்தவங்களுக்கான பதிவுங்க இது. அதாவது உங்களுடைய லக்னம் வந்து பார்த்திங்கன்னா மிருக சீரிஷத்துலேயோ இல்லை புனர்பூச நட்சத்திரத்துலேயோ உங்கள் லக்னமும் ராசியும் இருக்கணும். இது நீங்கள் வந்து பெண்ணாயை வளர்க்கலாம். அதுக்கு வந்து நல்லா பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வ சேர்க்கையை உண்டாக்கும், உங்களுக்கு வந்து நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். கண்டிப்பாக இதை நீங்கள் முயற்சி செய்யுங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா கடகராசி கடக லக்னம். இதில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பெண்ணாயை யார் யார் வளர்க்கலாம்னு பார்த்தீங்கன்னா அதில் புனர்பூச நட்சத்திரமும் ஆயில்ய நட்சத்திரமும் இதில் லக்னமாகவோ உங்கள் ராசியாவோ இருந்ததுன்னா நீங்களும் வந்து பெண்ணாயை வளர்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து யோகமான அமைப்பு ஏற்படுங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுடைய நட்சத்திரம் பூர நட்சத்திரம் பூர நட்சத்திரமாகவும் உத்தர நட்சத்திரமாகவும் இருக்கணும். உங்களுடைய லக்னமும் அதேமாதிரி பார்த்தீங்கன்னா பூரத்துலேயோ உத்தரத்துலேயோ உங்கள் லக்னம் இருந்தாலும் நீங்களும் வந்து பெண்ணாயை வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல யோக பலனை கொடுக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி கடக லக்னம். உங்களுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா, மன்னிக்கணும், கடகராசி முன்னாடி சொல்லியாச்சு. இப்போ நம்ம அடுத்தது பார்த்தீங்கன்னா கன்னி ராசி கன்னி லக்னம். இதில் பிறந்தவங்க, அதாவது உத்தர நட்சத்திரமும் சித்திர நட்சத்திரத்தில் வந்து உங்கள் லக்னமும் ராசியும் இருந்ததுன்னா நீங்களும் வந்து பெண்ணாயை வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல பலனை கொடுக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா துலா லக்னம் துலா ராசி. இதில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய நட்சத்திர புள்ளி இல்லைன்னா உங்களோட சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரத்துலேயோ இல்லைன்னா விசாக நட்சத்திரத்துலேயோ இருக்கிறவங்க, துலா ராசியில் வந்து சித்திர நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் இதை ரெண்டு அமைப்பில் பிறக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து பெண்ணாயை வளர்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யோகமான பலன் ஏற்படும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி விருச்சக லக்னம். இவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய லக்ன புள்ளி வந்து விசாகத்திலேயோ கேட்டையிலையோ இருக்கணும். சந்திரனும் அதேமாதிரி விசாகத்திலே கேட்டையில இருந்ததுன்னா நீங்களும் வந்து பெண்ணாயை வந்து வளர்த்துட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷனான அமைப்பு ஏற்படும். பொருளாதாரம் கண்டிப்பாக சிறக்கும். சரிங்களா? அடுத்தது தனுசு ராசி தனுசு லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுடைய லக்ன புள்ளி நான் சந்திரன் வந்து பூராட நட்சத்திரத்துலேயோ உத்திராட நட்சத்திரத்துலேயோ இருந்ததுன்னா நீங்களும் பெண்ணாயை வளர்க்கலாம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி ஏற்படும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது மகர ராசி மகர லக்னம். இதில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம் இதில் உங்கள் லக்ன புள்ளியோ சந்திரனோ இருந்ததுன்னு வச்சுங்க, நீங்களும் வந்து பெண்ணாயை வளர்க்கலாம். சரிங்களா? அடுத்தது கும்ப லக்னம் கும்பராசிக்காரங்க. இவங்களுக்கு இவங்களுக்கானது பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரமும் பூரட்டாதி நட்சத்திரம் இதில் வந்து உங்கள் லக்னமும் ராசியும் ராசியாக இருந்ததுன்னு வச்சுங்க, நீங்களும் வந்து பெண்ணாயை வளர்க்கலாம். சரிங்களா? அடுத்தது கடைசி ராசி வந்து மீனராசி. மீனராசி மீன லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுடைய லக்ன புள்ளி வந்து பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தில் அமையணும், அப்படி இல்லைன்னா ரேவதி நட்சத்திரத்தில் அமையணும். இதில் அமைந்ததுனாவும் உங்கள் ராசி இதுவாக இருந்ததுன்னு வச்சுங்க, சந்திரன் வந்து பூரட்டாதிலேயோ ரேவதியில் நின்னார்னா நீங்களும் வந்து பெண்ணாயை வளர்த்துன்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான எனர்ஜி ஏற்படும். இது நீங்கள் வந்து முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக வந்து பலன் நல்ல நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக பலன் கொடுக்குங்க. ஏன்னா ஜோதிட சாஸ்திரம் வந்து எல்லாமே அனுபவத்தில் தான் பெரியவங்க வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க. நீங்கள் வந்து இதை நம்புறவங்க கண்டிப்பாக நம்பி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யோகமான அமைப்பு ஏற்படும். சரிங்களா? அந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய உங்களுக்கு தகவல்லாம் நல்லா அனுப்பிச்சி விட்றோம். சரிங்களா? நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி, வணக்கம்.